குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்ல ஆசிகளும். எதிர்வரும் திங்கட்கிழமை எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினம் பிதிர்களை வேண்டி விரதமிருந்து சிரார்த்தம் செய்து தர்ப்பணங்கள் பண்ணி தானங்கள் கொடுப்பதற்குரிய மஹாளய பக்ஷ ஆரம்பம். இந்த மஹாளய பக்ஷ்ம் ஆரம்பமாகிறது. இந்த மஹாளய பக்ஷ்ம் என்பது நம்முடைய குடும்பத்திலே மறைந்த எல்லோருக்குமாக நாம் அவர்களை நினைத்து சிரார்த்தங்கள் செய்வது, தர்ப்பணங்கள் செய்வது, அரிசி மாவிலே பிண்டங்கள் பிடித்து வைத்து பிரார்த்தனை செய்வது, பசுக்களுக்கு உணவு கொடுப்பது, இவை எல்லாமே ஒரு சிறப்பு தருகின்ற வகையிலே இது இன்று பிரதமை திதி, தேய்பிறை பிரதமையிலே ஆரம்பித்து அமாவாசை வரையிலே பதினைந்து திதிகள். இது பொதுவாக இந்த பதினைந்து திதிகளும் ஒவ்வொரு நாளிலே வரும் பதினைந்து நாட்களுக்கு. இம்முறை பதினான்கு நாளுக்குள்ளே இந்த பதினைந்து திதிகளும் ஒரு நாளிலே இரண்டு திதிகள் வந்திருப்பதனாலே பதினான்கு நாட்கள். இந்த பதினைந்து திதிகளுக்கும் தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் செய்து கொள்ளலாம், சிறப்பு. அவர் நமக்கு பதினைந்து திதிகளும் செய்ய முடியவில்லை என்றால் இன்று ஆரம்பம், இன்று செய்து கொள்ளக்கூடியவர்கள் செய்து கொள்ளலாம். அடுத்து வருகின்ற மகாபரணி என்று இந்த நாள் கலண்டரிலே குறிப்பிட்டிருப்பார்கள். மகாபரணி அன்றைய தினம் சிரார்த்தம் செய்வது சிறப்பு. அதுவும் நமக்குரிய இல்லையா. அடுத்து வருகின்ற சஷ்டி திதி கபில சஷ்டி. அடுத்து வருகின்ற அஷ்டமி மத்திய அஷ்டமி, அதுவும் முடியலையா. அதன் பின்பு வருகின்ற சஸ்திரகத மகாலயம், அதுக்கு நமக்கு நேரம் இல்லையா. அமாவாசை அன்றாவது கண்டிப்பாக மறைந்த நம் முன்னோர்கள் இந்த பிதிர்களுக்காக ஒவ்வொரு குடும்பத்தவர்களும் விரதம் இருந்து தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும், தானங்கள் கொடுக்க வேண்டும். அவர்களுடைய புகைப்படங்களை எடுத்து வைத்து இந்த பதினைந்து நாட்களுமே புகைப்படங்களை எடுத்து குறி வைத்து பொட்டு வைத்து சாம்பிராணி தூபமிட்டு வீட்டிலே சமைக்கின்ற உணவுகளை வைக்க வேண்டும். அவ்வாறு அந்த பிதிர்களுக்கு படைக்கப்படுகின்ற பொழுது வீட்டிலே சுத்தமாக மனைவியோ பிள்ளையோ அம்மாவோ மருமகளோ அத்தையோ சமைத்த உணவுகள் மட்டும்தான் பிதிர்களுக்கு படைக்க வேண்டும். வெளியிலே நாம் அங்கே ஆயத்தம் செய்து வருகின்ற வெளியிலே இருந்து கடைகளிலே சைவ ஹோட்டல்களிலே இருந்து எடுக்கின்ற எந்த உணவும் பிதிர்களுக்கு படைக்கக்கூடாது, தோஷம் ஏற்பட்டுவிடும். நமக்கு எதுவுமே முடியலையா, ஒரு சக்கரை பொங்கலாவது வீட்டில் வைத்து படைக்க வேணும், ஒரு பாயசமா வீட்டில் வைத்து படைக்க வேண்டும், ஒரு வடை பாயசம் சக்கரை பொங்கலையாவது வீட்டிலே செஞ்சுதான் படைக்க வேண்டும். நமக்கு வருகின்றவர்களுக்கு அல்லது உறவுகளுக்கு நாம் வெளியே இருந்து எப்படியுமாவது சாப்பாடு எடுத்து கொடுக்கிறதா கொடுக்கலாம். ஆனால் பிதிர்களுக்கு ஒரு நாளும் படைக்காதீர்கள், படைக்கக்கூடாது, பிதிர்களுடைய தோஷம் வந்துவிடும் என்ற எண்ணம் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். இந்த பதினைந்து திதிகளிலும் வருகின்ற மஹாளய பட்சத்திலே ஏதாவது ஒரு நாளைக்கு நாம் இந்த சிரார்த்தங்களை செய்து பதினைந்து நாட்களும் தர்ப்பணங்கள் செய்து பிதிர்களுடைய ஆசியை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மன மகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.